மனசுக்குள்ள இருக்கிற குலதெய்வம் சார்ந்து விடை தெரியாத 10 கேள்விகள்ங்க. நமக்குள்ள ஒரு சில கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு பதிலாத்தான் நம்ம சாமியை பத்தின, சாமியாடிகளை பத்தின, தெய்வத்தோட நிலையை பத்தின ஒரு 10 கேள்விகள் நமக்கு பதில் தெரியாம இருக்கும். அதை தான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் கேள்வி என்ன? குலதெய்வம் சார்ந்து வர்ற முதல் கேள்வி என்ன அப்படின்னா, என்னுடைய தெய்வம் அந்த குலதெய்வத்தோட அருட்பார்வை எனக்கு இருக்கா இல்லையா? குலதெய்வத்தோட அந்த அருளாசி எனக்கு இருக்கா இல்லையா? குலதெய்வம் குடும்பத்தை காத்து நிக்கிதா இல்லையா? அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு ஒரு சில ஐயங்கள் ஏற்படும். சரி, அதை எப்படி நாம உணர்றது? அதுக்கு எப்படி நமக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னா, குலதெய்வம் பேசல அப்படின்னா நிறைய இழப்புகள். முதல்ல நமக்கு பெருசா நடக்கிறது என்ன அப்படின்னா இழப்புகள். இழப்புகள் அப்படிங்கிறது சாதாரண இழப்புகள் அல்ல. உயிரினங்கள், நாம வளர்க்கிற ஆடு மாடு கோழியிலிருந்து நம்மளுடைய ஒரு சில மனிதர்களே ஒரு சில நேரங்கள்ல திடீர் திடீர்னு உடல்நிலை சரியில்லாம ஒரு சில இழப்புகள் ஏற்படும். இது ஒண்ணு. சரி, இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வத்தோட அருள் இல்ல, குலதெய்வம் பேசல அப்படின்னா நிறைய கஷ்டம், நிறைய சண்டை, நிறைய சச்சரவு, மன நிம்மதி இல்லாம இருக்கும். இது இரண்டு. சரி, இது இல்லாம குலதெய்வம் பேசல அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, உறவினர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாம, சொந்த பந்தங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் இல்லாம, தன்னுடைய சொந்த யாரு என்ன அப்படிங்கிற எதுவுமே தெரியாம நாம தனியா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. இது போன்ற அறிகுறிகள் நிறைய இருக்குங்க. இதுல நாம கண்டுபிடிச்சுக்கலாம் நம்ம குலதெய்வம் நம்ம கிட்ட பேசுதா பேசலையா அப்படின்னு. சரி, இது ஒண்ணு. இரண்டாவது என்ன? குலதெய்வத்தை பத்தி விடை தெரியாத 10 கேள்விகள்ல இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, என் மேல சாமி வருது, வந்த சாமி என்ன சாமின்னு எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? சாமி என்ன எரியாம நான் சாமி ஆடிட்டேன், என் மேல சாமி நின்றுச்சு, ஆனா வாய் திறந்து பேசல, ஆனா என்னுடைய சுயநிலை, நான் சுய நினைவுல இல்லை, ஆனா தெய்வம் தொட்ட மாதிரி நான் உணர்றேன். என் மேல வந்த சாமி எந்த சாமின்னு எனக்கு எப்படி உறுதிப்படுத்துறது, எனக்கு எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்துல மனுஷன் எப்படி சொல்றது அப்படின்னா, சொல் பேச்சு கேட்கக்கூடாது, அதே சமயம் சுயமா அந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. என்னைய தொட்ட சாமியே என்கிட்ட வந்து அதை நான் உறுதிப்படுத்தணும். இதுக்கு ஒரே ஒரு உண்மையான நிகழ்வை சொல்றேன். இந்த நிகழ்வு இந்த கேள்விக்கு பதிலா அமையும். ஒருத்தர் மேல சாமி வருது, இருக்கிற சனமெல்லாம் உன் மேல இந்த சாமி வந்துருச்சப்பா, உன் மேல இந்த சாமி வந்துருச்சப்பா, உன் மேல பெரிய தெய்வம் வந்துருச்சு, உன் மேல சிறிய தெய்வம் வந்துருச்சு, உன் மேல ஆண் தெய்வம் வந்துருச்சு, உன் மேல பெண் தெய்வம் வந்திருக்குன்னு ஆளாளுக்கு ஒவ்வொன்றா சொல்றாங்க. அப்ப அவருக்கு என்னன்னா ஒரு பெரிய குழப்பம். பெரிய குழப்பத்துல என்ன பண்றாரு, அவரால் முடிவு எடுக்க முடியல. என்ன சாமி வந்துச்சுன்னே நமக்கு தெரியலையே, இவங்க ஆளாளுக்கு ஒண்ணு சொல்றாங்களே, நாம எப்படி அதை நாம உறுதி பண்றது அப்படின்னு என்ன பண்றாரு, எந்த சாமி வந்தாலும் பரவாயில்ல இருக்கட்டும், நான் எந்த சாமின்னு நான் நினைக்கல, பொதுவா என்னுடைய குலதெய்வங்கள் தான் என் மேல வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு என்ன பண்றாரு, 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் அந்த வந்த உடல்ல தொட்ட உடல்ல உணர்ந்த அந்த இறை சக்தியை மதிச்சு அந்த இறை சக்திக்காக தன்னை அர்ப்பணம் செஞ்சு ஒரு சில விரத முறைகளை மேற்கொண்டுகிட்டே வர்றாரு. அப்ப என்ன நடக்குது, ஒரு 3 வருஷம் கழிச்சு ஒரு எல்லைக்கு போறாரு. அந்த எல்லையில அவர் மேல வந்த சாமி ஆதிக்கமா அந்த இடத்துல நிக்குது. அப்ப அந்த இடத்துல அவர் போகும்போது அவர் அறியாம அவர் உடல்ல அந்த இடத்துல அந்த எல்லையை அந்த சாமி அவர் மேல வந்த சாமி பக்கத்துல போகும்போது அவரை அறியாம அவர் மேல அந்த ஒரு அருள்மயம் ஏற்படுது. அந்த அருள்மயம் ஏற்பட்ட உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த சாமியை வணங்கிட்டு உள்ள போய் அந்த மற்ற தெய்வங்களை வணங்கும் போது அங்க இருக்கிற ஒரு பூசாரி சொல்றாரு, உன் மேல இந்த சாமி வந்திருக்குமே அப்படின்னு அந்த சாமியோட பெயரை சொல்றாரு. சொன்ன உடனே அந்த இடத்துல சவணம் அடிக்குது. அந்த எல்லையில, அந்த குலதெய்வ எல்லையில வேற ஒரு ஆலயத்துல சவணம் அடிக்குது. அப்ப என்ன பண்றாரு, ஒருவேளை நம்ம மேல வந்த சாமி இதுவாத்தான் இருக்குமோ அப்படின்னு அந்த இடத்துல அனுமானிக்கிறார். அடுத்து அந்த குலதெய்வ எல்லைக்கு போகும்போது அதே மாதிரி அவர் கொண்ட அந்த கடுமையான பக்தி, அந்த விரதம், அந்த தெய்வத்தின் மேல கொண்டு வந்த அந்த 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 அன்பு நேசம் என்ன ஆகுது அப்படின்னா, பரிபூரணமா அவர் மேல வந்து எந்த சாமி அவர் மேல வந்துச்சோ அந்த சாமியோட ஆயுதத்தை எடுத்து அவர் ஆடி என் மேல வந்தது இந்த சாமி தான் அப்படின்னு அந்த இடத்துல அந்த சபைக்கு, அந்த மக்களுக்கு, அந்த அந்த எல்லையில இருக்கிற அந்த பொது சனங்களுக்கு பேரறிவிப்பா அவர் எடுக்கிற ஆயுதம் அவர் மேல வந்த சாமியை அடையாளப்படுத்துது. இப்படித்தான் நம்ம மேல வர்ற சாமிய நாம அடையாளம் கண்டு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்ல வரேன். சரிங்க, இது ரெண்டு நமக்குள்ள குலதெய்வம் சார்ந்த விடை தெரியாத கேள்விகள்ல இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, நிறைய கஷ்டப்படுறோங்க, நிறைய கஷ்டப்படுறோம். எங்களுக்குள்ள ஒரு சில தீய சக்திகள் இருக்கா, பில்லி இருக்கா, சூனியம் இருக்கா, செய்வினை இருக்கா, ஏவல் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆனா ஏதோ ஒண்ணு ஒரு தீய சக்தி எங்களை சாடி நிக்கிற மாதிரி நாங்க உணர்றோம். இதை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? இதுக்கு விடையே தெரியலையே. நாங்க நல்லா இருக்கோமா, எங்க குடும்பம் நல்லா இருக்கா, ஏதாவது இல்லை ஏதாவது ஒரு தீய சக்தி எங்களை அண்டி நிக்குதா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, இது வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில நேரங்கள்ல பெரும்பாலான மக்களுக்கு ஒரு பிரம்மையா இருக்கும். மனுஷ வாழ்க்கையில கஷ்டங்கிறது இயல்பு, ஏற்றம் இறக்கம்ங்கிறது இயல்பு, சரி. ஆனா இது போன்ற தீய வினைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்துல அவங்க வணங்குற அந்த சாமி அவங்களுக்கு கனவுல காட்டி கொடுக்கும். எப்படி அந்த எந்த மக்க உண்மையும் நேர்மையுமா இருக்காங்களோ, எந்த மக்களுக்கு குலதெய்வ அருள் ஆசி இருக்கோ அந்த மக்களுக்கு அவங்க சாமி ஆடணும்னு இல்லை, சாதாரண குலமக்களாக இருந்தாலும் உனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத கனவுல காட்டி கொடுக்கும். அந்த கனவை வச்சு நாம நமக்கு இது போன்ற ஒரு சில தீய வினைகள் இருக்கு, இது போன்ற தீய வினைகள் இருக்கிறதுனாலதான் நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு நொடிப்பு, இவ்வளவு முடக்கம், இவ்வளவு மறிப்பு, இவ்வளவு வேதனை, கண்ணீர், கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சாமி நமக்கு காட்டி கொடுக்கிற அந்த கனவின் மூலியமாக நமக்கு இது போன்ற தீவினைகள் இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். சரிங்க, இது 3. நாலாவது என்ன? குலதெய்வம் சார்ந்து விடை தெரியாத கேள்வி. நாலாவது என்ன அப்படின்னா, பங்காளி மக்களோட மனநிலையை புரிஞ்சுக்க முடியலங்க. எல்லாரும் யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு தெரியல. ஆனா எல்லாரும் நல்லவங்கன்னு நாம நினைச்சா நமக்கு ஒரு சில நேரங்கள்ல நமக்கு ஒரு சில ஆபத்துகளை உருவாக்குதே. இதுல யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அதுக்கு என்ன விடை அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், சுத்தமான உள்ளம், தூய்மையான உள்ளம், உண்மையான உள்ளம் கொண்டவங்க சத்தியத்தின் பக்கம் நிக்கிற பெருமக்களா தான் இருப்பாங்க. எந்த பங்காளி பெருமக்கள், எல்லா பங்காளி பெருமக்களும் சத்தியத்தின் வழி நிற்பாங்க. உறவுகளை தவிர்த்து தெய்வத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்தி இந்த நல்ல விஷயங்களுக்கு யாரெல்லாம் துணையா நிக்கிறாங்களோ அவங்க நாம அடையாளம் காட்டிக்க முடியும். அவங்க யாருன்னே தெரியாது, நமக்கு நெருக்கமானவங்களா இருக்க மாட்டாங்க, நமக்கு தூரத்து சொந்தமா இருப்பாங்க, நமக்கு எதிரியா கூட இருப்பாங்க. ஆனா ஒரு நல்ல விஷயங்களுக்கு அவங்க துணையா நிற்பாங்க. அந்த நல்ல விஷயங்களுக்கு அந்த தெய்வம் போல கை கொடுப்பாங்க. அது போன்ற மக்கள் தூய்மையான உள்ளத்தோட கள்ளம் கபடம் இல்லாம தெய்வத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்தி நிற்கிற நல்ல மக்கள், நன்மக்கள், பெருமக்கள் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கிறணும். குல தெய்வத்துக்காக எந்த ஒரு ஆசை பேராசை இல்லாம, சுய மனித விருப்பு வெறுப்பும் இல்லாம தெய்வ நிலையில நின்று தெய்வத்துக்காக, சாமியாடி பெருமக்களுக்காக, நல்ல விஷயங்களுக்காக யாரெல்லாம் எந்தெந்த பங்காளி பெருமக்கள் உண்மையா கூட நிக்கிறாங்களோ அவங்க எல்லாமே ஆகச்சிறந்த நன்மக்கள் தான். அவர்களை நாம இப்படி அடையாளம் கண்டு கொள்ள முடியும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது விடை தெரியாத குலதெய்வம் சார்ந்த விடை தெரியாத கேள்வி அஞ்சாவது, என் எல்லையில என் தெய்வம் இருக்கா இல்லையானே தெரியலையேங்க, என் எல்லையில எங்க குலசாமியை நாங்க உணர முடியலையேங்க, எங்க சாமி இருக்கா இல்லையான்னு நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன பண்ணுனா இது நாங்க போறோம், கும்பிடுறோம், அபிஷேகம் பண்றோம், திருவிழா எடுக்கிறோம், ஆனா இருந்தாலும் இந்த எல்லையில சாமி இருக்கு அப்படின்னு எங்களால உறுதியா சொல்ல முடியலையேங்க, இதுக்கு எப்படி பதில், இதுக்கு என்ன விடன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க. எந்த ஒரு எல்லையையும், எந்த ஒரு மாட மாளிகையும், எந்த ஒரு பொண்ணையும் பொருளையும் வைரத்தையும் வைதூரியத்தையும் நாம அசுத்தம் பண்ணிடலாம். ஆனா குலதெய்வ எல்லையில அந்த குலதெய்வ சக்தி, அந்த பிறந்த இடம், உருவான இடம், வளர்ந்த இடம், அந்த குலதெய்வ மண் இருக்குல்ல, அது தெய்வம் பேசாம இருந்தாலுமே அதுக்கு சக்தி இருக்கும். நம்ம சாமி பேசல, அதனால நாம கோவிலுக்கு போகல, நம்ம சாமியை வணங்கல அப்படிங்கிற முடிவு மட்டும் எடுக்கவே கூடாது. அந்த மண் இருக்குல்ல, அந்த மண் அதுதான் எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு கருவறை. கருவறை ஏன் பேசல, எதுக்கு பேசல அப்படிங்கிறது வேற. ஆனா நம்ம குலதெய்வ எல்லையில இந்த பார்வையை நம்ம வைக்கிறதே தப்பு. நம்ம சாமி பேசலையே அப்படிங்கிற அந்த பார்வையை வைக்கிறதே தப்பு, அந்த சந்தேகம் வர்றதே தப்பு. ஏன் அப்படின்னா குலதெய்வம் அப்படிங்கிறது அந்த குலமக்களுக்காக கொடுத்த சத்திய வாக்கு. தானே அழிஞ்சாலும், தான் வணங்குற குலதெய்வமே அந்த இடத்துல வலுவிழந்து நின்னாலும், என்னுடைய குலமக்க என்னை தேடி வரும், இந்த எல்லையை தேடி வரும், அதனால நான் இந்த எல்லையில் நின்று என் பிள்ளைகளை காக்கணும் அப்படின்னு எவ்வளவு பிரச்சனைகள், தடைகள், மறிப்புகள், தீய சக்திகள், மாந்திரிகங்கள், கட்டுகள் எது நடந்தாலும் எல்லாத்தையும் மீறி உடைச்சு தாங்கி சகிச்சு வலிகளையும் வேதனைகளையும் தாங்கி அந்த எல்லையில அந்த சாமி சத்தியமா இருக்கும். தெரியாம இருக்கலாம், உணர முடியாம இருக்கலாம், ஆனா அந்த தெய்வம் நம்ம சாமி நம்ம குலதெய்வ எல்லையில இருக்கிறது 100% உண்மை. பேசும், பேசுற காலம் வரும்போது இருக்கிற மக்க அந்த தெய்வத்தை தட்டி எழுப்பும் போது, இருக்கிற சனம் ஒற்றுமையா கூடி அந்த தெய்வத்தை அழைக்கும் போது கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும். ஒரு சில கோபதாபங்கள், ஒரு சில தவறான செயல்கள், ஒரு சில புரிதல் இல்லாம, தெய்வத்தின் மேல மதிப்பு இல்லாம, தெய்வத்தின் மேல நம்பிக்கை இல்லாம இருக்கிற ஒரு சில இடங்கள்ல வேணும்னா இப்படி இருக்கலாமே தவிர, ஆனா அந்த எல்லையில் அந்த சாமி இருக்கிறது, உங்க சாமி இருக்கிறது சத்தியமான உண்மை. யாரு சொன்னாலும் நம்பாதீங்க. உன் எல்லையில சாமி இல்லப்பா அப்படின்னு சொன்னா நம்பவே நம்பாதீங்க. என் சாமி அந்த எல்லையில இல்லாட்டினா வேற எங்க இருக்கான்? என் சாமி இல்லாட்டினா நான் இந்நேரம் இந்த நிலையில இருக்க முடியுமா? என் தெய்வம் இருக்கு அப்படின்னு மளவோட நம்புற சனங்களை தான் அதிகமா இருக்கணும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன? குலதெய்வம் சார்ந்து விடை தெரியாத ஆறாவது என்ன அப்படின்னா, சாமியாடிக்கும் சாமியாடிக்கும் ஏன் ஒரு சில பிரச்சனைகள் வருது? என்னப்பா இந்த சாமி வந்தா அந்த சாமி வரமாட்டுது, என்னப்பா இவர்கிட்ட இருக்கிற சாமியாடிகளுக்குள்ள இவ்வளவு குழப்பம், இவ்வளவு சண்டை, ஒரே சாமியை 4 பேர் ஆடுறாங்களேப்பா, ஒரே சாமியை 5 பேர் ஆடுறாங்களே, யாரு மேலதான் அந்த சாமி உண்மையா வருது அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்விகள், நமக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கும்ல. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க. உண்மையான சாமியாடி பெருமக்கள், உண்மையான தெய்வம் யாரை தொடும் அப்படின்னா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, ஆசை பேராசை இல்லாம, எனக்கு சாமி வரவே வேணாம், என் சாமியை நான் போய் வணங்குனா போதும், என் தெய்வம் என்னைய காத்து நின்னா போதும், என் சாமிக்கு நான் செய்ய வேண்டியதை செஞ்சா போதும், என் மக்களை என்னைய காக்கலாட்டினாலும் இந்த எல்லையில வர்ற சனங்களை காத்து நின்னா போதும்னு நினைக்கிற அந்த மேன்மக்கள் இருக்காங்களே, அவங்களத்தான் முதல்ல தலையில தூக்கி வைக்கும். அப்ப 10 பேர் சாமி ஆடுறாங்கன்னா அந்த 10 பேர்கிட்ட யார் இந்த சாமி உண்மையா வந்துச்சு அப்படின்னு நம்ம மனசாட்சிக்கு தெரியும். ஆனா நம்ம வெளியே சொல்ல மாட்டோம். ஏன் அப்படின்னா நெருங்கின சொந்தமா இருப்பாங்க. இதை சொன்னா நமக்கு பிரச்சனை ஆயிரும், நம்ம குடும்பத்துல பிரச்சனை ஆயிரும், நமக்குள்ள வர வேண்டியது வராம போயிடும், செய்ய வேண்டியதை செய்ய விடாம போயிடும். நாம பொண்ணு எடுத்திருக்கோம், நாம பொண்ணு கொடுத்துருக்கோம், நாம இவ்வளவு நமக்குள்ள இவ்வளவு ஒரு சில வரவு செலவு கணக்கு இருக்கு, இதெல்லாம் நாம போய் இந்த தெய்வ விஷயத்துல சொன்னோம்னா இதுல எல்லாத்தையும் நாம பாதிக்கப்படுவோம், அதனால எதுக்குன்னு நாம போயிடுவோம். ஆனா அந்த இடத்துல நம்ம மனசாட்சி சொல்லும், 10 பேர்ல அந்த சாமி உண்மையா வந்தது யாரு அப்படின்னு. அந்த மனசாட்சியை நீங்க அந்த இடத்துல கேட்டீங்க அப்படின்னா எந்த சாமி உண்மையா வந்துச்சு, யாரு மேல வந்துச்சுங்கிறதுக்கு விடை கிடைக்கும். சரிங்க, இது 6. ஏழாவது என்ன? குலதெய்வம் சார்ந்து விடை தெரியாத கேள்விகள்ல ஏழாவது என்ன அப்படின்னா, என் தெய்வத்தை யாரோ கட்டிட்டாங்க போல, என் தெய்வத்தை யாரோ மறிச்சிருக்காங்க போல, யாரு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு சில எல்லைகள்ல இருக்கலாம். அது போன்ற எல்லையில இருக்க பெருமக்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு எந்த தெய்வத்தின் மேல் நமக்கு இது போன்ற ஒரு சில சந்தேகங்கள் எழுதோ, பேசுன தெய்வம் பேசாம இருக்கு, துடியா நின்ன தெய்வம் இப்ப தனியா நிக்குது, பேசுற அந்த வர்ற அந்த சாமியாடிகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுது, அப்ப இந்த சாமி நம்ம எல்லையில இல்லையா, எங்க வசமா மாறி நிக்குதா, ஏதாவது ஒரு தீய மாந்திரியங்களுக்குள்ள சிக்கி நிக்குதான்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, அந்த குலதெய்வ எல்லையில் இருக்க மக்க பிடிக்கிற கடுமையான விரதம். 10 பேர், 100 பேர், லட்சம் பேர் இருந்தாலும் குடும்பமா எல்லாரும் சேர்ந்து நாம கடுமையா விரதம் பிடிச்சோம் அப்படின்னா அதற்கு காரணகர்த்தா யாரு? அத தெய்வத்தை இது போன்று அந்த தீய வினைக்கு மாந்திரிகங்களுக்கு உட்படுத்தி வசப்படுத்தினது யாரு? அந்த தெய்வங்களை கட்டி அந்த தெய்வங்களை பேசாம வைத்திருக்கிறது யாரு அப்படிங்கிறத உள்ள இருக்க ஆளையும் காட்டி கொடுக்கும், வெளியே இருக்க ஆளையும் காட்டி கொடுக்கும், அதற்குரிய தீர்வையும் காட்டி கொடுக்கும், வழியையும் காட்டி கொடுக்கும், இதை எப்படி சரி செய்ய முடியுங்கிறதையும் காட்டி கொடுக்கும். யாருக்கு? அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட குல மக்களுக்கு. இதுக்கு விட நாம உடிக்கிற கடுமையான விரதம். சரிங்க, எட்டாவது கேள்வி, குலதெய்வம் சார்ந்து விடை தெரியாத கேள்வி. எட்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம சாமியோட வரலாறு என்ன, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அந்த இடத்துல குலதெய்வத்தோட வரலாறு யாருக்கு தெரியும் அப்படின்னா, எந்த சாமி உண்மையா வருதோ, எந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பரிபூரணமா அந்த எல்லையில நிக்கிறாங்களோ அந்த சாமியாடிக்கு அந்த சாமி பிறந்த கதை, வளர்ந்த கதை, அந்த தெய்வம் பட்ட வேதனை எல்லாத்தையும் படம் போட்டு காட்டும். சாமியாடி பெருமக்கள் மூலமாக நம்ம சாமியோட வரலாறை நாம தெரிஞ்சுக்க முடியும். யாராக இருந்தாலும், விரோதியாக இருந்தாலும் அவங்க மேல சாமி வருதியா, உண்மையா வருதியா, அவங்ககிட்ட போய் நம்ம சாமியை பத்தி கேட்போம், நம்ம வரலாறை பத்தி கேட்போம், நம்ம சாமி உருவானதை பத்தி கேட்போம், நம்ம சாமி எப்படி முன்னோர்கள் வழிபட்டாங்க, நம்ம சாமி என்னென்ன தடைகளை அந்த சாமி சந்திச்சிருக்கு, நம்ம சாமியோட நிலை என்னங்கிறத நாம அந்த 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 அம்மா இருக்காங்கப்பா, அந்த ஐயா இருக்காங்கப்பா, அந்த தம்பி இருக்காருப்பா, அவர் மேல சாமி நிக்குதுல்ல, அப்ப அவர்கிட்ட காட்டி கொடுக்கும்ல, நம்ம சாமி பேசும்ல, பேசுற சாமி இந்த வரலாறை சொல்லும்ல, அவங்ககிட்ட போய் கேட்போம், அவங்க மூலியமா நாம தெரிஞ்சுக்கிறோம்னு எடுக்கிற நிலைப்பாடுதான் இதுக்கு பதில். சரி, ஒன்பதாவது குலதெய்வம் சார்ந்த விடை தெரியாத கேள்வி. ஒன்பதாவது கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு வந்த சாமி என் மகனுக்கு வருமா? எங்க அப்பாவுக்கு வர்ற சாமி எனக்கு வருமா? எங்க அம்மாவுக்கு வர்ற சாமி எனக்கு வருமா? நான் தான் அதை ஆடணும், நான் தான் ஆடுவேன், இதுக்கு எப்படி நமக்கு தெரியும், வர்றதை நமக்கு எப்படி முன்னக்கூடியே காட்டி கொடுக்கும்னு ஒன்பதாவது கேள்வி. இதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், இதுக்கு பதில் யாராலையும் சொல்ல முடியாது. நான் சரியா இருக்கனா, தெய்வத்துக்கு நிகரா இருக்கனா, உண்மையா இருக்கனா, சத்தியமா இருக்கனா, எங்க அப்பன்ட்ட வந்த சாமி என்கிட்ட தான் வரும், என்னை விட்டு யாருக்கிட்டையும் போகாது. நான் சரியா இல்லை, உண்மையா இல்லை, நீதியா இல்லை, சத்தியமான வழியில் இல்லை, தீய வினைகள்ல இருக்கேன். தெய்வத்தை குலதெய்வம்னா அதன் மேல பக்தி இல்லாம, ஒரு பயம் இல்லாம, ஒரு அச்சம் இல்லாம, தீய வினைகள்ல பல பேருக்கு கஷ்டத்தை கொடுக்குற ஒரு சில நிகழ்வுகள்ல நான் கலந்திருந்தேன் அப்படின்னா, எங்க அப்பன்ட்ட இருந்த சாமி சத்தியமா என்கிட்ட வரவே வராது, வரவே வராது. நானா ஆடுனாலும் பொய்யா ஆட முடியும், போலியா ஆட முடியுமே தவிர உண்மையான தெய்வம் என்கிட்ட வராது. இது போன்ற நல்ல எண்ணங்கள் கொண்டு அந்த வழியில யாரு நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சாமி வரும். இதுதான் பதில். சரி, 10வது குலதெய்வம் சார்ந்து விடை தெரியாத கேள்விகள்ல 10வது கேள்வி என்ன தெரியுமா? என்னுடைய சாமி என் வகுத்துல பிறக்குமா? நம்ம சாமி, நம்ம குலதெய்வம் நமக்கு வாரிசா வரும்போது நம்ம குலதெய்வம் நமக்கு நம்மளுடைய வயிற்றுல, நம்மளுடைய வழியில, நம்மளுடைய வழி வழியா அந்த சாமி நமக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்குமா?
எப்படி அதை நாம உணர்ந்துக்கிற முடியும்? எனக்கு பிறந்த சாமி கும்பல ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைகள் அந்த சாமி பேசுமா? அந்த குழந்தைகள் மூலமா அந்த சாமி வருமா? வராத சாமி வருமா? அப்படிங்கிற ஒரு சில பேருக்கு அந்த எல்லையில ஒரு சில கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, பேசாத தெய்வம், அதாவது எப்படி சொல்றது, அந்த எல்லையை விட்டு விலகுன தெய்வம், வீழ்ந்த தெய்வம், இது போன்று ஒரு சில உயிர் சக்திகளை, ஒரு சில விருத்திகளை, ஒரு சில வாரிசுகளை உருவாக்கி நான் வந்துட்டேன்னு சொல்லுங்கிற மாதிரி ஒரு சில அறிகுறிகளை காட்டுதே, இதுக்கு அடையாளமா இருக்குமே தவிர இருக்கிற சாமி இது போன்று பிறந்த குழந்தைகள் அடையாளம் காட்டாது. வெளியே ரொம்ப கோபத்துல ஒரு சாமி போயிருச்சு, ஒரு சாமிக்கு நாம சரியா செய்யல, அந்த சாமி பூமியில அந்த சாமி பேசல, அந்த சாமி புதஞ்சு நிக்குது, அது போன்ற சாமிகள் வரப்போறதுக்கு அறிகுறிகள் விடையா அந்த வாரிசு விருத்தி ஒரு ஆளுக்கு இல்ல, குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் விருத்தியை கொடுக்கும். அப்படி விருத்தி கொடுக்கும் போது அந்த கும்பல இருக்க எல்லா சாமியும் அந்த மக்களால் உணரப்படும். இதுதான் நான் அறிஞ்ச குலதெய்வம் சார்ந்து குலமக்களுக்கு விடை தெரியாத 10 கேள்விகளும் என்னுடைய தனிப்பட்ட பதில்களையும் அறிவோம் அன்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க, என்ன நடந்தாலும் குலதெய்வ வழிபாடை மட்டும் நாம கைவிற்றவே கூடாது. கண்ணுக்கு தெரியாத நமக்கு நம்மை பாதுகாக்கும் ஒரு பாதுகாப்பு கவசம்தான் நாம வணங்குற குலதெய்வம்னு சொல்லி இந்த பதிவை எல்லா மக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.